அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், முட்டை கருவேப்பிலை எக் மசாலா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு தான் பார்க்கலாம். பாருங்கள், முட்டை எடுத்துருக்கு, தேவையான முட்டை எடுத்துருக்கோம். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், மிளகு, ஜீரகம், எலுமிச்சை பழம் பாதி எடுத்துருக்கோம். இடித்த பூண்டு, கொத்தமல்லி, இது பார்த்திங்கன்னா சாம்பார் வெங்காயம், உப்பு நம்ம தேவையான சேர்த்துக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த முட்டையை ஃபஸ்ட்டு வந்து அவிச்சிடலாம். தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு, உப்பு போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் சாறு கொஞ்சம் விட்டுடலாம். தண்ணி கொதிச்ச உடனே உப்பு போட்டோம். அடுத்து வந்து எலுமிச்சை பழம் சாறு விட்டாச்சு. அடுத்து முட்டையை போட்டிருக்கோம். இப்போ வந்து நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இந்த எலுமிச்சை பழம் வந்து ஏன் விட்றோன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு ஏன் போடுறோம் வந்து முட்டை உடையாமல் க்ளீனாக வருன்றதுக்காக செய்கிறது. ஓகேங்களா? இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அதுக்குள்ள மசாலா ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. இப்போ வந்து ஜீரகம், மிளகு, மிளகாய், கருவேப்பிலை போட்டு வறுத்தரலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. மிளகு ஜீரகம் போட்டுடலாம். அடுத்து மிளகாய் போட்டுடலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டுடலாங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுது. நல்லா ஃப்ரை ஆகணும்னா எடுத்து க்ளீனாக அரைச்சிடலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம், அடுத்து இடித்த பூண்டு, அடுத்தது கொத்தமல்லி போட்டுடலாம். ஓகேங்களா? இவ்வளோ இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். கருவேப்பிலை எக் மசாலா ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆகணும்னா எடுத்து ஆற வச்சுட்டு க்ளீனாக அரைச்சிடலாம். அரைச்சி தாளிச்சிட்டு அந்த முட்டையெல்லாம் உரித்து கட் பண்ணி போட்டுடலாம். ஓகேங்களா? இன்றைக்கி சண்டே பேசல, இது சூப்பராக செஞ்சிடலாம். இன்றைக்கி முட்டை நல்லா வெந்துருச்சுங்க. முட்டையை ஆஃப் பண்ணிட்டு முட்டையை உரிச்சு எடுத்துடலாம். இப்போ மசாலா வந்து நல்லா ஆறிட்டுருக்கு. மசாலா வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அந்த முட்டையை வந்து நம்ம க்ளீனாக வந்து அவிச்சிட்டு தோலெலாம் எடுத்தாச்சு. முட்டை எப்போ சாப்பிட்டாலும் நீங்கள் இந்த தோலை வந்து ஓடை கரெக்டாக எடுத்துருங்க. ஏன்னா அது வயிற்றுக்குள்ளே போனால் ஜீரணமாகாது, அப்படியே வயிற்றுக்குள்ளே ஒரு பக்கம் தங்கிடும். ஓகேங்களா? அந்த முட்டை தோலை வந்து கரெக்டான முறை எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி அந்த முட்டை வந்து கரு வந்து தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. அந்த மேலே உள்ள கருவெல்லாம் வந்து தனியாக க்ளீனாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், கடுகு கலப்பு எடுத்துக்கலாம். அளவு உப்பு, கொத்தமல்லி, இது வந்து கருவேப்பிலை மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து கருவேப்பிலை எக் மசாலா தான் ரெடி பண்ணுறோம். ஓகேங்களா? எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் காய்ச்சிங்க, கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சோடனே மசாலா ஊற்றிடலாங்க. மசாலா போடாச்சுங்க.
மசாலா வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். மசாலா நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் உப்பு போட்டுடலாம். தேவையான உப்பு போட்டுடலாங்க. அந்த உப்பு போட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணுறேங்க. செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து முட்டை போட்டுடலாம். ஓகேங்களா? இஞ்சி விழுது ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி விழுது சேர்த்துடலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். லாஸ்ட்டாக வந்து முட்டையை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா வதங்கணும். அப்புறம் மசாலா நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. தீ கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். இப்போது இந்த கருவு விட்டுட்டு மேலே உள்ள கருவுகளை வந்து க்ளீனாக போட்டு கலக்கிடலாம். நம்ம மஞ்சள் கருவு வந்து உள்ளே இருக்கிறத வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். அது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போது இந்த முட்டை கருவு இதை போட்டுடலாம். இப்போ ஜாஸ்தி கலக்காதீங்க, உடஞ்சிடும். லைட்டாக கலக்கிட்டு அப்படியே கீழே இறக்கிட்டு வேறு பவுலுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு கொத்தமல்லி போட்டால் முடிஞ்சு போச்சுங்க. சூப்பரான கருவேப்பிலை எக் மசாலா ரெடி. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போது லைட்டாக வந்து கொத்தமல்லி போட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ அப்படியே இறக்கிடலாம். அப்படியே இறக்கிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணிட்டோம். அதோட நன்மை என்னன்றதை பார்த்துடலாம். முட்டை மசாலா. முட்டை சாப்பிடுவதால் பல நன்மைகள் உண்டு. முட்டையில் புரதம், வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இவை உடல் வளர்ச்சி, கண் ஆரோக்கியம், மூளை செயல்பாடு மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. முட்டையில் நன்மைகள். உயர்தர புரதம். முட்டையில் உள்ள புரதம் தசைகள் வளர்ச்சி மற்றும் பழுது பார்ப்பதற்கு மிகவும் முக்கியமானது. மேலும் உடலுக்கு தேவையான அனைத்து அமிலங்களையும் வழங்குகிறது. வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள். முட்டையில் vitamin A, B12, D, E, கோலின், லூட்டின், ஜியாசன்டின் போன்ற பல வைட்டமின்கள், தாதுக்கள் உள்ளது. கண் ஆரோக்கியம். லூட்டின் மற்றும் ஜியாசான்டின் போன்ற ஆன்டிஆக்சிடென்ட்கள் கண் பிரச்சனை தடுக்க உதவுகிறது. மூளை ஆரோக்கியம். கோலின் மூளை செயல்பாட்டிற்கு முக்கியமானது மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்த உதவுகிறது. இதய ஆரோக்கியம். மிதமான அளவில் முட்டை சாப்பிட்டு இதய நோய்களை அபாயத்தை குறைக்கலாம். எடை மேலாண்மை. முட்டையில் உள்ள புரதம் உங்கள் அதிக நேரம் முழுமையாக உணர வைக்கிறது. இது எடை மேலாண்மைக்கு உதவும். முட்டையை உட்கொள்ளும் பெரியது குறிப்பு. முட்டை வேக வைத்து பொரியல் அல்லது ஆம்லெட் போன்ற வடிவுகளில் சாப்பிடலாம். நீங்கள் இதய அல்லது கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருந்தால் முட்டை சாப்பிடும் அளவை கட்டுப்படுத்த நல்லது. நீங்கள் ஏதேனும் குறிப்பிட்ட மருத்துவ நிலையை கொண்டிருந்தால் முட்டை சாப்பிடுவது குறித்து மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. நினைவில் கொள்ளுங்கள் வேண்டியது, முட்டை ஆரோக்கியமான உணவு ஒரு பகுதியாக இருக்கலாம், ஆனால் அவற்றை மிகவும் உட்கொள்வது உடல். தினமும் 2 முட்டைகள் வரை சாப்பிடுவது பொதுவாக பாதுகாப்பான ஒன்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். கேஸ், இதே போல் வந்து முட்டையை வந்து கருவேப்பிலை முட்டை மசாலா சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பெல் ஐக்கான் பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே நோட்டீஸ் கிடைக்கும். ஓகே காய்ஸ், முட்டை மசாலா ரெடி, சாப்பிடலாம்.